கத்திரிக்காய், முருங்கைக்காய், கருவாடெல்லாம் போட்டு குழம்பு, துண்டு கருவாடு. அதுக்கு இந்த சின்ன சின்ன மிளகாத்தூள் ஒரு எத்தனை, ஆமாம், கருவாட்டு குழம்புக்கு மசாலா ரெடி பண்ண போகிறேன். இந்த மிளகாத்தை ஒரு 6-7 மிளகா, ஒரு சின்ன வத்தலாக இருக்குது, அதனால் நான் ஒரு 7 வத்தல் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, குழம்புக்கு தேவையான மிளகு வறுத்து அரைக்க போகிறேன். அதுக்கு குழம்புக்கு மிளகு ஒரு ஸ்பூன் சீரகம் இதை அரைக்கணும் மசாலா. மிளகாத்தை, மிளகு, சீரகத்தை வறுக்கணும். மல்லி பொடி இருக்குது, அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மிளகாத்தை கூட இந்த மிளகும் சீரகத்தையும் போட்டு வறுத்துடலாம். இந்த மிளகும் சீரகம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அரைக்க போகிறேன். இப்போ கருவாட்டு குழம்புக்கு அரைக்க போகிறேன். தேங்காயை போட்டு கொஞ்சம் பரபரன்னு நல்லா அதில் போட்டு சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போடணும். தேங்காயை நல்லா திரிச்சாச்சு. இப்போ இதோட இந்த வறுத்து வச்சதை போட்டுடலாம். இந்த மிளகாத்தூள், மிளகு, சீரகம் வறுத்தது எல்லாம் போட்டு இதை ஆற வச்சு தான் அரைக்கணும். ஆற வச்சுட்டேன், அதான் அரைக்கணும்.
இந்த மிளகு சீரகம் வத்தல்லாம் நல்லா திரிச்சிட்டேன். நல்லா திரிபட்டுட்டு இது கூட கொஞ்சம் மல்லிப்பொடி போட்டு அரைக்கணும். இது வந்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். மல்லி வாங்கி நல்லா காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சது. அதான் குழம்புக்கு ருசியாக இருக்கும். கடையில் வாங்கினா நல்லா இருக்காது. ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கணும். 3 டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கணும். குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். மசாலா தண்ணி ஊற்றி அரைக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கணும். மசாலாவை நல்லா மையாக அரைக்கணும். இப்போ தேங்காய் மல்லி மசாலாலாம் நல்லா அரைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு குத்து வெங்காயத்தை போட்டு 1 2 அரைச்சி வலிச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், 1 2 அரைக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும் குழம்புக்கு. குழம்புக்கு புளி கரைச்சி ஊற்றிக்கணும். இது வந்து மீன் குழம்பு மாதிரி நிறைய புளி ஊற்றக்கூடாது, லிமிட்டாக தான் புளி ஊற்றணும். கருவாட்டு குழம்புக்கு கொஞ்சம் புளி கம்மியாகவே தான் இருக்கணும். அதனால் அவங்கவுங்களுக்கு எப்படி தேவையோ பார்த்து ஊற்றிக்கணும்.
கொஞ்சம் காய்கறிலாம் போடுறதுனால ஓரளவுக்கு இருக்கணுமே தவிர மீன் குழம்பு மாதிரி நிறைய புளி ஊற்றக்கூடாது. புளி ஊற்றினா குழம்பு ருசி இருக்காது. குழம்பு வந்து கருவாட்டில் வந்து உப்பு ரொம்ப இருக்கும். அதனால் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட போகிறேன். அதுக்கு தேவையான ரெண்டே ரெண்டு உப்பு அதுக்கு காய் தாளிக்கையில் போட்டுக்கலாம். வாரேன் இந்த காயை வதக்க என்ன இதுலேயே போட்டுக்கணுமா? குழம்பு தாளிக்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கருவாட்டு குழம்பு தாளிக்க நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. நீங்கள் எந்த எண்ணெய் இருக்கோ அதை ஊற்றிக்கலாம். அவங்கவுங்க வீட்டில் எந்த எண்ணெய் இருக்கோ அதை ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடணும் வெந்தயம், ரொம்ப போட்டால் கசந்துடும். கடுகும் வெந்தயமும் வெடிச்சிட்டு அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டுக்கலாம். என்ன செய்யணும், இந்த கருவாடை இதில் போட்டுக்கணும். இது கருவாடு நல்லா காஞ்ச கருவாடாக இருக்குது. அதனால் குழம்புல முதலே இதில் தாளிச்சிட்டு, ரொம்ப ஈர கருவாடாக இருந்தால் இதில் போட்டு தாளிச்சிட்டு அள்ளி வச்சுட்டு பிறகு குழம்பு கொதிக்கையில் போடலாம், காய்கறிலாம் வெந்த பிறகு. இது வந்து காஞ்சதாக இருக்குது. அதனால் நான் காய்கறி போடுறதுக்கு முன்னோட்டியே போட்டு தாளிச்சிட்டு அப்படியே அதிலே காய்கறியும் போட்டுருவேன். கருவாடை கிண்டி விட்டுட்டு இது வந்து அரைச்ச மசாலாவில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு கிண்டி விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கருவாட்டில் இறங்கும் அந்த மசாலா. இது கூட நான் கத்திரிக்காய் முருங்கைக்காயை போட்டேன். கருவாட்டில் வந்து உப்பு நிறைய இருக்கும். நல்லா கழுவி தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் அதில் இறங்குன உப்பு வந்து குழம்புல இறங்கும். அதை பார்த்துக்கிட்டு தேவைன்னா தான் குழம்புக்கு உப்பு போடணும்னா உப்பு போடக்கூடாது.
இந்த குழம்பு அதில் ஊற்றிடுவோம். சேர்த்து வச்சு இந்த குழம்பு ஊற்றியாச்சு. தக்காளி பழம் போடுறவங்க முதல்ல இந்த காய்கறியோட தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் தக்காளி பழம் போடலை, வெறும் புளி மட்டும்தான் ஊற்றிருக்கேன். சேர்த்துக்கணும். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும், ரொம்ப புளிச்சிடக்கூடாது. கருவாட்டு குழம்பு நல்லா இருக்காது. எல்லாம் போட்டாச்சு. குழம்பு காய் வெந்தோடனே ரொம்ப இறுகிடக்கூடாது. அதனால் தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ குழம்பு கொதித்து காயெல்லாம் வெந்து நல்லா கொழு கொழுன்னு குழம்பு கொஞ்சம் கருவாட்டு குழம்பு கொஞ்சம் கட்டியாக கொழு கொழுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்தபடி நம்ம தண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் மூடி வச்சுருக்கேன், கொதிக்கட்டும். உப்புலாம் பார்த்து தான் போடணும். உப்பு தேவைன்னா தான் போடணும்னா போடக்கூடாது. குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. காய்கறி கருவாடு காய்கறி எல்லாம் ஒன்று போல் வேகணும். இன்னும் காய்கறி இன்னும் வேகலை. காய்கறி நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் குழம்பு கொஞ்சம் தீயை குறைச்சி, குழம்பு நல்லா கொதிச்சுட்டுல அதனால் கொஞ்சம் தீயை அரை தீயாக வச்சு நல்லா காய்கறி வேகணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து இறக்கலாம். 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டு காய் நல்லா வெந்துட்டான்னு பார்ப்போம். காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் நான் நல்லா வெந்துட்டு இந்த கருவாடு நான் பீஸ் பீஸாக கிடக்கு. ஏன்னா இன்னைக்கு காஞ்ச கருவாடாக இருந்துச்சு, அதனால தான் முதலே போட்டேன். அப்போ தான் குழம்பு மணமாக இருக்கும், ருசி கிடைக்கும். இந்த துண்டு துண்டாக கருவாடு கரையில் அன்னைக்கு நல்லா பீஸ் பீஸாக கிடக்கு. கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்துட்டு குழம்பும் நல்லா வற்றிட்டு கட்டி ஆயிட்டு, குழம்பு நல்லா வற்றி நல்லா கட்டி ஆயிட்டு இறுகிட்டு குழம்பு இப்படி தான் இருக்கணும். தண்ணியாக இருந்தால் கருவாட்டு குழம்பு நல்லா இருக்காது. இப்போ அடுப்பு அணைச்சிருந்தேன், மூடி வச்சுட்டு அடுப்பு அணைச்சிருந்தேன். இது சாப்பிடும்போது இந்த கருவாட்டு குழம்பு ஊற்றி பச்சை நல்லெண்ணெய் ஒரு சொட்டு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது கருவாடு. மிளகு சீரகம்லாம் வறுத்து அரைச்சிருக்கோம்.